Hello friends, welcome to my channel Bhuvana Tamil World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைய விரும்பி சாப்பிடுவாங்க. இது பண்ணுறதுக்காக நான் ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் பச்சை பழம் எடுக்கணும்னு இல்லை, எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு திரும்ப நாலாக கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வரும். அதனால் நீங்கள் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பழத்தையும் இந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழத்தெல்லாம் இதில் சேர்த்து நல்லா மசிஞ்சு வர வரைய நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவு மசிஞ்சால் போதும். இதில் வந்து இப்போ கால் கப்பளவு ரவை சேர்க்குறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரவையோடு அந்த வாழைப்பழமும் நல்லா கலந்து வரணும். அந்தளவு வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டும் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து துருவி வச்ச தேங்காய் வந்து கால் கப்பளவு சேர்க்குறேன். தேங்காய் சேர்த்தோன்னே நல்லா தேங்காய் வறுபட்டு வரணும். அந்தளவு வதக்கி எடுத்துக்கணும். ஸ்வீட்னஸ்க்காக ஒரு மூணு ஸ்பூன் அளவு சுகர் சேர்க்குறேன். நீங்கள் வாழைப்பழம் ஸ்வீட்டாக இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்ததுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் அரை கப்பளவு சேர்த்து நல்லா வெந்து வரணும் இந்த ரவை அந்த பால்லையே. அந்தளவு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பால்லையே இந்த ரவை வெந்ததுக்கப்புறம் ஒரு தனியாக ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையிலே நல்லா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பணியாரக்கல் வச்சுட்டு அதில் எல்லாத்துலேயும் நெய் சேர்த்துட்டு நம்ம இந்த உருட்டி வச்சுருக்க இந்த வாழைப்பழ கலவையை வந்து இதில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே ரவையெல்லாம் வெந்து தான் இருக்குது. அதனால் நம்ம ரொம்ப டைம் எடுக்காது. எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.